ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஹீரோயினை எந்த அளவுக்கு கதற அடிச்சிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி ப்ரோமோ பார்க்குறப்ப அந்த எபிசோடு பார்க்குறதுக்கான ஆவல் அதிகமாக இருக்குது. செம்ம ஹாப்பியாக இருக்குது இந்த ஆஃபீஸர் அம்மா வந்ததுனால அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்தாலும் ஆஃபீஸர் வந்து கரெக்டான நிறைய விஷயங்களை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அதில் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு தெளிவு கிடைச்சாலும் ஸோ ஒரு கேம் மாதிரி வச்சு நம்ம வெண்பா பாப்பா எல்லா ரிலாக்ஸேஷன் இந்த குடும்பத்தோட சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கான வேலையாக தான் இது இருக்குது, நல்லாவே தெரியுது. ஆனால் அதை நம்ம அன்னபூர்ணி அம்மா சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட மகாராணி நம்ம ஹீரோயின் தான். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் வேலைக்காரியாக இருந்து எல்லாத்தையும் நீங்கள் பணிவிட செய்யணும் அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதை அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆஃபீஸர் முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது, விஜயாலையும் எதுவும் செய்ய முடியாது. ச்சே, இந்த மாதிரி நாளுக்கு தாண்டா எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி தாங்க நடந்திருக்கு. அன்னபூர்ணி அம்மா செமையாக பண்ணுறாங்க. ஸோ ஓ ஆஃபீஸர் சூப்பர் அப்படின்றாங்க. அந்த நிலையில் உடனே சொல்லுங்கள் மேடம், நான் என்ன பண்ணணும் அப்படின்றாங்க. இது என்ன கனவா நிஜமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ராஜேஸ்வரிக்கு நம்ம ஹீரோயின் எப்படி வேலை செஞ்சாங்க அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இது இப்போ ராஜேஸ்வரி பண்ணுறாங்க, சூப்பர்னு தான். அத்தை நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது, அம்மாவுக்கு வந்து நல்லா ஐஸ் போட்டு ஜூஸ் சூப்பராக எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா பாப்பா பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாங்க. அவங்க போய் அங்கே போட்டால் மிக்சி மூடி எது போட்டு அவங்க மூஞ்சிலே அடித்து செம்ம கடுப்பாக வராங்க. எல்லாம் என் நேரம் தலையெழுத்து அப்படின்ற நிலையில் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இந்த நிலையில் ஜூஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் மாசாக சூப்பராக வந்து குடிக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்க போகிறப்ப நம்ம அன்னபூரணி இவங்க இதே பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு பண்ண வேலையெல்லாம் அன்னபூரணி பண்ணுறாங்க. தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. ஜூஸ் எல்லாம் விற்றுது. என்னம்மா ஒரு ஜூஸை கூட பார்த்து எடுத்துகிட்டு வர மாட்டியா, போ போ போயிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணு அப்படின்றாங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, வாயை மூடிட்டு கம்முன்னு வந்து எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கு க்ளீன் பண்ணி செம்ம காண்டோடு இருக்காங்க. அடுத்த சீட் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ வந்து அப்பா அம்மா கூட டான்ஸ், அம்மா வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு. ஸோ அதில் விஜயும் சரி நம்ம ஹீரோயின் வெண்பா பாப்பா மூணு பேருமே செமையாக டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம ஹீரோயின் ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அங்கே ராஜேஸ்வரி ஃபயர் ஆகுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு ரெண்டு பேரும் வேறு மோதிக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து ஃபயர் ஆகுங்க. ஆனால் இப்பயும் பார்க்குறப்ப நமக்கு ஒன்று தெரிஞ்சுதுங்க, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒரு நாள் இருந்தால் பத்து நாள் நம்ம ஹீரோயின் அழுவாச்சி காவியம் போட்டுருவீங்களே, அது இந்த தடவையாச்சும் கொஞ்சம் நிறுத்தி வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.